வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Get Show. இன்று ஒரு பரபரப்பான, சோகமான, ஆனால் தேவையான செய்தியை பற்றி பேசப்போகிறோம். நம்மில் பலருக்கு தெரியும், Malayala Rapper வேடன் சமூக அரசியலை, அதில் உள்ள உண்மைகளை தனது பாடல்களில் பேசும் ஒரு வித்தியாசமான கலைஞர். ஆனா இப்போ அவர் மீதான பாலியல் தொல்லை, கஞ்சா வைத்திருப்பு மற்றும் புலிப்பல் வைத்திருப்பது போன்ற மூன்று பெரிய குற்றச்சாட்டுகள் இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2021ல பல பெண்கள் வேடன் மீது பாலியல் தொல்லை செய்துள்ளார் என்று சமூக ஊடகங்களில் பகிர்ந்தார்கள். அதுக்கப்புறம் வேடன் ஒரு மன்னிப்பு பதிவு வெளியிட்டார். ஆனா அதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அவர் மன்னிப்பு கேட்டாலும் எங்களை நேரில் தொடர்பு கொள்ளவே இல்லை. நாங்க எதிர்பார்த்தது உண்மையான நிதானமும் நேரடி பதிலும் தான். இப்போ அந்த விவகாரம் மறுபடியும் பேசப்படுகிறது. ஏன் தெரியுமா? சமீபத்தில் வேடன் கஞ்சா வைத்திருந்ததாக போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அதைத் தவிர அவர் அணிந்திருந்த சங்கிலியில் புலி பல் இருந்தது என கூறி அவர் மீது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஒரே கலைஞர் மீது இவ்வளவு பிரச்சனைகள் என்றால் மக்கள் அவரை எப்படி நம்ப முடியும்? இது இப்போ ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. ஒரு கலைஞர் சமூக நியாயத்துக்கு பாடுவது சரி, ஆனா அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில சரியான மனிதனா? நண்பர்களே, இது வெறும் வேடன் விஷயம் மட்டும் இல்ல. இது பிரபலங்கள் தங்கள் செயலை குறித்த பொறுப்பு பற்றிய ஒரு முக்கியமான விவாதம். உங்களுக்கு என்ன தோணுது? வேடன் உண்மையா தவறு செய்தாரா? அல்லது அவர் மீதான இந்த விவகாரங்கள் மீடியா உருவாக்கியதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் இப்படியான சிந்திக்க வைக்கும் வீடியோக்களுக்கு உங்கள் Get Show தொடருங்கள்.